இப்போ ஆரிய கருத்தியல் என்ன நடந்திருக்குன்னா கற்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு பையன் போய் ஒரு ஆசிரியர்கிட்ட கிட்ட கற்கணும்னு கேட்டபோது நீங்க எந்த ஆளுன்னு கேட்டு உனக்கு சொல்லி தர மாட்டேன் நம்ம ஆனா அவனே போய் வில்வித்தை கத்துக்கிட்டு அவர்கிட்ட போய் நின்ன போது அவருடைய கட்டை வரலை அவர் வாங்கிட்டார் அவர்கிட்ட போய் கர்ணன் பின்னாடி கத்துக்கணும்னு பொழுது கர்ணனையும் நீ என்ன ஆளுன்னு கேட்டு அமிச்சிட்டார் அவர் கிருப்பாச்சாரியார் கிட்ட போய் கேட்டபோது அவர் கேட்கும்போது இல்ல நான் மேட்டுக்குடினு சொல்லி அவர்கிட்ட தொழில் கத்துக்கிட்டார் ஆனால் அவரும் அப்படிப்பட்டவர் இல்லைன்னு தெரியும்போது அவர்கிட்ட நீ கற்ற கல்வியெல்லாம் முன்னே விட்டு ஒரு நாள் போய்விடும் சொல்லி சாபம் கொடுத்து அதையும் புடிங்கிறார் இப்படி ப்ரோணாச்சாரியார் கிருவாச்சாரியாரில் ஆரம்பிச்சு ராஜகோபால் ஆச்சாரியார் வரைக்கும் நாம் படிப்பதை தடுத்துக்கொண்டே இருக்கிறார் ஆனால் இந்த கொள்கைக்கு எதிராக சமத்துவம் இருக்கக்கூடாதுன்னு சொல்ற இடத்துல சமத்துவம் சமூக நீதியும் இருக்கணும்னு சொல்ற ஒரு கட்சி ஒரு கொள்கை ஆட்சியில் இருக்கும்போது அவங்க எல்லாரையும் படிக்க வைக்கிறதுக்கு எத்தனை திட்டங்கள் முடிதோ அத்தனை திட்டங்களையும் போடுறாங்க காலை உணவு கொடுக்குறாங்க நான் முதல்வன் இருக்கு தமிழ் புதல்வன் இருக்கு இப்படி அவங்க ஒரு வரிசையாக திட்டங்கள் போட்டு எப்படியாவது இல்லை நீங்க கட்டணம் இல்லாமல் பேருந்து கொடுக்குறாங்க வேற யாரும் ஆட்சி பண்ணாலும் அவங்க வந்து மடிக்கணினி கொடுக்குறாங்க சைக்கிள் கொடுக்குறாங்க எப்படியாவது படிச்சு மேலே பெருங்கிறாங்க இதை தடுப்பதற்கு அவங்க முன்ன கட்டையர்களை கேட்ட மாதிரி கர்ணனுக்கு அம்னிஷா கொடுத்தா மாதிரி இப்போ புதிய கல்விக் கொள்கையை கொண்டாந்து உங்களுடைய படுக்கிறத பார்க்குறாங்க இதை அவங்க தடுத்து இதை ஏற்க மாட்டோம்னு சொன்னவங்களுக்கு நமக்கு நியாயமா வர வேண்டிய இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி பணத்தை தரமாட்டேன்னு சொல்றாங்க இப்போ நமக்கு உடன்பாடு இல்லாத அல்லது கொள்கையாக அரசியலாக முரண்பாடு கொண்ட ஒரு கட்சி ஒன்றியத்தை ஆளும்போது இந்த உதவியும் இல்லாமல் கைகளை கட்டி கால்களை கட்டி தண்ணீரில் போட்டதுக்கு அப்புறமா நீந்தலாம் என்று பார்க்காமல் தான் நீந்தி தமிழக மக்களையும் கரை சேர்க்கக்கூடிய ஒரு உழைப்பை செலுத்தியிருக்கக்கூடிய முதல்வருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துள்ளேன்